வாழ்க்கையின் பெருமதி, சுவாரஸ்யம், இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய நேரங்களில் நாங்கள் புரிஞ்சு கொள்றது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட ஃபேஸ் பண்ற அளவுக்கு அப்பப்போ வந்து தைரியம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி நேரங்களில் எங்களுக்கு எங்க கூட நல்ல உறவுகளை சேர்த்து வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பாசிட்டிவான விஷயங்களை அவங்க கொடுத்து எங்களை வந்து புஷ் பண்ண புஷ் பண்ண எங்களால் வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இருந்து கடந்து வர முடியும். இதுக்கு நல்ல உறவுகளை வந்து எப்படி எங்க கூட சேர்த்து வச்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. நிறைய நேரங்களில் பல பேர் சுயநலவாதிகளாக தங்களோட காரியங்களுக்காக வந்து எங்களை பழகிட்டு அதுக்கு பின்னாடி விட்டுட்டு போயிடுவாங்க. அதை எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சிடலாம். நாங்களும் பாசிட்டிவாவே யோசிப்போமே. நல்ல உறவுகளை எப்படி தக்க வைக்கிறது? ஆயிரம் பேர் எங்களை சுற்றி இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு அஞ்சு பேர், அஞ்சே அஞ்சு பேர் வந்து நல்லவங்களா, எங்களை புரிஞ்சு கொண்டவங்களா, எங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடியவங்களா, எங்களை எல்லா விஷயங்களையும் மோட்டிவேட் பண்ணக்கூடியவங்களா எங்களோட இருந்தா அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி உறவுகளுக்கு இடையில வந்து எப்பவுமே பிரச்சனையை வளர்க்காதீங்க. எங்க கூட இருக்கிறாங்க, எங்களோட லைஃப் லாங் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய விட்டு கொடுங்க, நிறைய அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய அவங்களுக்கு உங்களை புரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பை கொடுங்க, அவங்கள நீங்க நிறைய புரிஞ்சு கொள்ளுங்க, நிறைய அன்பு செலுத்துங்க. அந்த அன்பு மட்டும்தான் நல்ல உறவுகளை எங்க கூட வச்சிருக்கு. உங்களுக்கு கெட்டது பண்ணவங்க, உங்களை டிமோட்டிவேட் பண்ணவங்க, உங்களை வந்து எவ்வளோ வேணும்னாலும் கொசிப் கதைச்சவங்க, உங்களை பற்றி, கேரக்டரை பற்றி, வேலையை பற்றி எவ்வளோ வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். ஆனா ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு பேருக்காகவும் எந்த இடத்துலையும் ஸ்டாண்ட் பண்ணாம போயிடாதீங்க. உங்களுக்காக அவங்க எவ்வளோ விஷயங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களையாவது நீங்க தியாகம் செய்துதான் ஆகணும். நிறைய அன்பு கொடுங்க, நிறைய விட்டு கொடுப்ப கொடுங்க, நிறைய அவங்கள புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன மட்டும் யாரும் புரிஞ்சு கொள்ளலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட்டுட்டு உங்க கூட இருக்கிறவங்களையும் நீங்க புரிஞ்சு கொள்ள ட்ரை பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை அந்த அஞ்சு பேரால எப்பவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷா, வசந்தமா, நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல வேயில போயிட்டு இருக்கும். ஸோ புரிந்துணர்வு தான் உறவுகளுக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லலாம்.